யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பானுமதி பிரைசூடி அவர்கள் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவரட்னம் பிரைசூடி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற மனோரஞ்சிதம் பபா, கணேஸ்வரன், விக்னேஸ்வரன், மனோரஞ்சி ரூபி, நடேஸ்வரன், சிவனேஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரியும், நகுலேஸ்வரி, மனோகுமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிவாந்தி Bobby அவர்களின் அன்பு அன்றியும், சுசீந்திரன் சுசி, டினோஷன், காலம் சென்ற சபேசன், தினேஷ், சதீஷ், ரம்யா ஆகியோரின் அன்பு மாமியும், ஜினோ, ஜிதா, ரஜி, தஜி ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.